வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஊக்கம் உடைமை அந்த அதிகாரத்தில் இரண்டாவது குறள். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ரொம்ப எளிமையான குறள் தான். ஆனால் எத்தனை ஒரு ஆணித்தரமான கருத்து சொல்கிறார் பாருங்கள். நம்மக்கிட்ட உடைமை அப்படின்னா என்னது? நம்மளுடைய சொத்து அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அது உள்ளம் உடைமை தான். என்ன உள்ளமுடைமை? ஊக்கமுடைமை தான். அது ஏன் ஊக்கமுடைமை அப்படின்னு சொல்லாமல் உள்ளமுடைமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே உள்ளம் அப்படிங்கிறது அந்த மனம், அங்கே இருந்தால் அந்த ஊக்கம் வந்து பிறக்கிறது இல்லைங்களா? அதனால் அதை வந்து உள்ளம் அப்படின்னு சொல்கிறார். அது வந்து ஆகுபெயர், சரிங்களா? அதாவது ஊக்கம் அப்படின்றதுக்கு பதிலாக உள்ளம் அப்படின்றது வர்றதுனால உள்ளம் ஆகுபெயர். சரி, உள்ளம் உடைமை உடைமை, அதாவது ஊக்கமுடைமை தான் நம்மளுடைய மிகப்பெரிய சொத்து. பொருள் உடைமை, அப்போ பொருள் என்ன? அதுவும் நம்ம சொத்து தானே அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் அது சொத்து தான்ப்பா, ஆனால் அது என்ன ஆகும்? நில்லாது நீங்கிவிடும். என்னைக்காவது ஒரு நாள் அது நம்மளை விட்டு போயிடும். ஆனால் ஊக்கம் அப்படி போகுமா? அது நம்ம கூடவே இருக்கிறது, நம்ம உடம்புல நம்மளோட உயிரில் கலந்து இருக்கிறது இல்லையா? அதனால் அது என்றைக்கும் அழியாது. அதனால் ஒரு மனிதன்கிட்ட ஊக்கம் அப்படின்னு இருந்ததுன்னா அது அவன்கிட்ட மற்ற எல்லா செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் பொருள் மட்டும் இருந்தது அப்படின்னா அந்த பொருள் ஒரு நாள் நம்மளை விட்டு போயிடும். அதனால் அந்த பொருளுடைமையை உன்னுடைய உடைமை, உன்னுடைய சொத்து அப்படின்னு நீ யோசிச்சுட்டு அதுக்காக எந்த மெனக்கடலும் படாமல் இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறார், சரிங்களா? அதனால தான் பொருளுடைமை நீங்கிடும், ஊக்கமுடைமை நீங்காமல் நம்மிடம் இருந்து நம்ம எப்பவும் வழி நடத்தும் அப்படின்னு வந்து சொல்கிறார், சரிங்களா? இதனால் இங்கே ஒரு வார்த்தை வந்து அவர் யூஸ் பண்ணுறார். எதில்? பரிமேலழகர் உரைப்பாயிரத்தில் பொருள் உடம்பினும் வேறாய் அழித்தன் மாலை தாகலின் அப்படின்னு அந்த வார்த்தை வந்து புது வார்த்தை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தணும்னு நினச்சேன். அழித்தன் மாலை அப்படின்னா அழிதல் தன்மையுடையது, அழியக்கூடிய தன்மையுடையது அப்படின்ற பொருள். அதனால் பொருள் அப்படிங்கிறது நிலையாமை, நிலையில்லாதது. ஆனால் ஊக்கம் அப்படி இல்லை, அது நம்ம கூட எப்பவும் இருக்கிறது. அதனால் அதுதான் நம்முடைய மிகப்பெரிய சொத்து அப்படின்னு சொல்கிறார். முதல் குறளில் வந்து என்ன சொன்னார்? உடைமை, உடையார் அப்படின்னா ஏதாவது ஒன்று சொத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஊக்கமுடையவர் தான், மற்ற சொத்தெல்லாம் இல்லைன்னாரு. இப்போ அதை இன்னும் வந்து உறுதிப்படுத்துகிறாரு. சொத்துன்னு ஒன்று வந்துட்டு இருந்தது அப்படின்னா அது ஊக்கம்தான், மற்றதெல்லாம் சொத்தே கிடையாது அப்படின்னுட்டு. அப்போ அடுத்த குறளில் வந்து இன்னும் வேறு என்ன ஆழமாக சொல்ல போகிறார் நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.